இயேசுவின் நாமமே திருநாமம், முழு இருதயத்தால் தொழுவோம் நாமும். இயேசுவின் நாமமே திருநாமம், முழு இருதயத்தால் தொழுவோம் நாமும். இயேசுவின் நாமமே திருநாமம், முழு இருதயத்தால் தொழுவோம் நாமும்.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகின்றோம். நம்பிக்கையின் தேவனிடமிருந்து நம்பிக்கையின் வார்த்தைகளை தரும் ஆசீர்வாத நிகழ்ச்சி நம்பிக்கையின் குரல். You are watching and listening Voice of Hope. நீங்கள் பார்த்தும் கேட்டுக்கொண்டும் இருப்பது நம்பிக்கையின் குரல். வாருங்கள், தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள்.
என் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை மகிழ்ச்சியோடு வாழ்த்துகின்றோம். மீண்டும் ஒரு தேவ செய்தி வாயிலாய் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். வாருங்கள், கர்த்தர் இன்றும் உங்களை தம் வார்த்தையினால் நிறைத்து நடத்துவாரா.
விண்ணவரும் பண்ணுடன் கொண்டாடும் நாமம், நம்மை அண்டிடும் பேய் பயந்தோடு தேவநாமம். விண்ணவரும் பண்ணுடன் கொண்டாடும் நாமம், நம்மை அண்டிடும் பேய் பயந்தோடு தேவநாமம். விண்ணவரும் பண்ணுடன் கொண்டாடும் நாமம், நம்மை அண்டிடும் பேய் பயந்தோடு தேவநாமம். இயேசுவின் நாமமே திருநாமம், முழு இருதயத்தால் தொழுவோம் நாமும்.
ஆம், கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தருடைய மகிமையின் அனுபவங்களை நாம் தியானித்து வருகிறோம். தேவன் நமக்கு நன்மை செய்ய தேவன் ஆயத்தமாயிருக்கிறார். அவர் மேல் நம்பிக்கையாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவரை நம்ப வேண்டும் தேவ பிள்ளைகளை. நம்பிக்கையாய் இருக்கிற மனுஷனை கர்த்தர் பாக்கியவான்களாய் மாற்றுவார் என்றால் பாக்கியமான தேவனுடைய மகிமையின் அனுபவங்களை அவர்கள் பெற்றுக்கொள்வார், விசேஷமானவர்களாய் மாறுகிறார். இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை தேவன் எனக்கும் உங்களுக்கும் தரும்படி தேவன் ஆயத்தமாயிருக்கிறார். ஆகவே இன்றைக்கு என் அருமை சகோதரனே சகோதரியே, அங்கே சங்கீதக்காரன் சொல்லுகிறார், அவர் மேல் நம்பிக்கையாயிருக்கிற மனுஷன் பாக்கியவானாய் அவன் இருப்பான் என்று சொன்ன அதே சங்கீதக்காரன் அந்த வசனத்தின் முதல் பகுதியிலே கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள் என்று அங்கே நமக்கு ஒரு அழைப்பையும் அவர் கொடுக்கிறார். ஆகவே தேவ பிள்ளைகளே, இந்த கர்த்தர் நல்லவர் என்பதை நாம் கண்டுகொண்டால் மட்டும்தான் அவர் மேல் நம்பிக்கையாய் இருக்க முடியும்.
அவர் எப்படிப்பட்டவர் என்பதை நாம் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். ஆகவே நாம் கடந்த வாரத்திலே அவருடைய கிருபையை ருசித்து பார்க்க நமக்கு தெரிந்திருக்க வேண்டும். அவருடைய கிருபைகளை நாம் உணர்ந்து கண்டு தேவ பிள்ளைகளே, நமக்கு நடைபெறுகிற எல்லா காரியங்களும் தேவனுடைய கிருபைதான் என்பதை நாம் அங்கே புரிந்து கொள்ள வேண்டும். நான் நிற்பதும் நிர்மூலமாகாதிருப்பதும் தேவனுடைய சுத்த கிருபை என்பது என்ற அதனுடைய ரகசியம் நமக்கு புரிய வேண்டும். இன்றைக்கு நம்மிலே அநேகர், நான் என்னுடைய சொந்த பலத்திலே வாழுகிறேன், இது இப்படித்தான் நடக்கும், இது நல்லா இருக்கும் என்று எனக்கு தெரியும், இதற்கு இதுதான் முடிவு என்று எனக்கு தெரியும், ஆகவே என் பலத்தால் வாழ்கிறேன் என்று சொல்லுகிற அநேகர் இருக்கிறார். ஆனால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு மணித்துளிகளும் தேவனுடைய கிருபையினால் அங்கே நமக்கு தரப்பட்டு நடத்தப்படுகிறது என்பதை நாம் முதலாவது நம்ப வேண்டும். இரண்டாவதாக தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நல்லவர் என்பதை நாம் அங்கே அறிந்து கொள்ள வேண்டுமாக இருந்தால், அங்கே இரண்டாவதாய் அவர் வாக்குத்தத்தங்களிலே உண்மை உள்ள ஒரு தேவன் என்பதை நாம் அங்கே தெரிந்து கொள்ள வேண்டும். வாக்குத்தத்தங்களிலே உண்மை உள்ள ஒரு தேவன். உபாகமத்தின் புத்தகம் 7வது அதிகாரம் 9வது வசனத்திலே மோசே அங்கே இருக்கிற ஜனங்களுக்கு அன்போடு கூட ஒரு வார்த்தை சொல்லுகிறார். ஆகையால் உன் தேவனாகிய கர்த்தரே தேவன் என்றும் தம்மில் அன்பு கூர்ந்து தமது கற்பனைகளை கைக்கொள்ளுகிறவர்களுக்கு அவர் 1000 தலைமுறை மட்டும் உடன்படிக்கையையும் தயவையும் காக்கிற உண்மையுள்ள தேவன் என்றும் நீ அறிய கடவாய். அருமையான தேவ பிள்ளைகளை, இன்றைக்கு கர்த்தருடைய கிருபையை நாம் உணர்ந்து கொள்வது மட்டுமல்ல, நம் தேவன் வாக்குத்தத்தங்களிலே அவர் உண்மை உள்ளவர். அவர் வாக்குத்தத்தம் பண்ணுவாராக இருந்தால் என் தேவன் அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவதற்காக அவர் அதை செய்து முடிக்க வல்லவர் என்று நீங்கள் நம்ப வேண்டும். ஆபிரகாமுக்கு தேவன் ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்தார். ஆனால் அவனுடைய சொந்த வாழ்விலே, அவனுடைய சரீர நிலைமைகளிலே ஆபிரகாமுக்கு அது நடைபெற முடியாத ஒரு காரியமாய் இருந்தது. ஆனால் தேவன் அவன் வாழ்வில் ஏற்ற வேளையில், தகுந்த வேளையில், அந்த உற்பவ காலத்திலே கர்த்தர் அவனுக்கு ஒரு வல்லமையின் செயலை அவன் வாழ்க்கையிலே நடத்துகிறதை அங்கே பார்க்கிறோம். ஆகவே வாக்குத்தத்தம் கொடுத்தால் கர்த்தர் அதை நிறைவேற்றுகிற ஒரு தேவனாயிருக்கிறார். இங்கே இன்னும் ஒருவருக்கு கொடுக்கப்பட்ட ஒரு வாக்குத்தத்தத்தை நினைப்பூட்ட விரும்புகிறேன். காரணம், ஆபிரகாமுடைய வாழ்வு, அவனுடைய நிலை, அவன் கேட்காத ஒன்று அவனுக்கு கொடுக்கப்பட்டது. அவன் எதிர்பார்க்காத ஒன்று உள்ள மனதிலே விருப்பமாய் இருந்தாலும் அதற்காக அவன் விண்ணப்பம் பண்ணினதாய் வேதத்திலே நாம் பார்க்க முடியவில்லை. ஆனால் யாக்கோபு என்கிற மனிதனை குறித்து படிக்கிற பொழுது கர்த்தர் யாக்கோபுக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். அங்கே ஆதியாகமம் 28ஆம் அதிகாரம் 15வது வசனத்திலே யாக்கோபுக்கு ஒரு வாக்குத்தத்தம் இருக்கிறது. ஆனால் இந்த வாக்குத்தத்தம் எப்பொழுது வருகிறது என்றால், யாக்கோபினுடைய சொந்த முயற்சி, சொந்த பிரயாசம், அவனுடைய ஏமாற்றம், அவனுடைய பயம், அங்கலாய்ப்பு, சொந்த வீட்டை விட்டு நிரந்தரமற்ற ஒரு ஓட்டம், ஒரு வாழ்க்கை, வனாந்தரமான ஒரு வழியிலே அவனுக்கு தங்குவதற்கு இடமில்லை. ஆகவே அவனுக்கு தூக்கம் வருகிறது. ஆகவே தூக்கம் வருகிற பொழுது அங்கே இருக்கிற ஒரு கல்லை எடுத்து தலையணை ஆக்கி கொண்டு அவன் அதிலே உறங்குகிறான். உறக்கத்தில் அவனுக்கு சொப்பனம் அங்கே வருகிறது, அங்கே வெளிப்பாடு காணப்படுகிறது. கர்த்தர் அங்கே அந்த சொப்பனத்தில் தேவன் அவனோடு கூட பேசுகிறார். அங்கே சொல்லப்பட்ட வாக்குத்தத்தம் என்ன? தேவன் சொல்லுகிறார், நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்று தேவன் வாக்களிக்கிறார். உன்னை நான் இந்த தேசத்துக்கு திரும்பி வர பண்ணுவேன். தேவன் அந்த வாக்குத்தத்தை கொடுத்து விட்டு கர்த்தர் சொல்லுகிறார், நான் சொன்னதை செய்யும் அளவும். இந்த அருமை சகோதரனே சகோதரி, கர்த்தர் நல்லவர் என்பதை நாம் கண்டுகொள்ள வேண்டுமாக இருந்தால் அவர் வாக்குத்தத்தத்திலும் அவர் உண்மை உள்ளவர். அவருடைய வாக்குத்தத்தங்களை நாம் ருசிக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அவருடைய வாக்குத்தத்தங்களுடைய மகிமையை ருசிக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த வாக்குத்தத்தங்களை நம்பி தேவ பிள்ளைகளே தேவனுடைய வாக்குத்தத்தங்களை பெற்று அதனை முழுவதுமாக விசுவாசித்து அதனுடைய முழு அனுபவத்தை பெற்றுக்கொண்டு தேவ பிள்ளைகளே அதை ருசிக்க நாம் தெரிந்து கொள்வோமாக இருந்தால் கர்த்தர் நல்லவர் என்பதை நாம் ருசித்து பார்க்க முடியும். யாக்கோபினுடைய வாழ்க்கையில தேவ பிள்ளைகளே, ஆதியாகமம் 28ஆம் அதிகாரம் 15வது வசனம் இப்படி ஆரம்பிக்கிறது. நான் உன்னோடு கூட இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். பாருங்க, ஒரே ஒரு நம்பிக்கையற்ற ஒரு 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 ஓட்டம் ஆரம்பம் அவனுக்கு இப்பொழுது நடைபெற்றிருக்கிறது. எங்கே போக போகிறேன் என்று தெரியாது. மாமன் லாபானை நோக்கி அவன் ஓடினாலும் அங்கே என்ன நடைபெறும், தன்னுடைய வாழ்க்கை என்ன, எப்படிப்பட்ட ஜீவியம், ஒன்றுமே அவனுக்கு தெரியாது. ஆனால் வேதம் சொல்கிறது, கர்த்தர் எப்படி வாக்களிக்கிறார் பாருங்க, நான் உன்னோட கூட இருந்து இவ்வளவுமே போதும் தேவ பிள்ளைகளே. இந்த வாக்குத்தத்தத்தை ருசிக்க ஆரம்பியுங்கள். தேவன் பேசுகிற ஒரு வார்த்தைகளையும் நீங்கள் அப்படியே ருசித்து அதை ஏற்றுக்கொள்ள ஆரம்பியுங்கள். அங்கே உன்னோடு நீ போகிற இடத்துல எல்லாம் உன்னை காத்து, அது எந்த இடமாயும் இருக்கட்டும். தேவனுடைய வாக்குத்தத்தத்தை பாருங்க, அது எப்படிப்பட்ட வாக்குத்தத்தம் தெரியுமா? போகிற இடத்துல எல்லாம், அவர் போகிற இடத்தை அவர் சொல்லவில்லை. போகிற இடம் நன்மையா இருக்கும் என்று சொல்லவில்லை. போகிற இடம் உனக்கு பிரச்சனையற்றது என்று சொல்லவில்லை. ஆனால் எப்பேற்பட்ட இடத்திலும் நான் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை தெரியும். அப்ப இதனுடைய உன் மன வேதனை என்ன என்பதை அவர் அறிந்திருக்கிறார். ஆகவே தேவன் வாக்கு கொடுக்கிறார் பாருங்க. அவனோடு கூட கர்த்தர் இப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை. இன்னும் அவனுடைய புதிய வாழ்க்கை தொடங்கவில்லை. எங்கே போக போகிறான் என்று தெரியாதானால் அதை ஆரம்பிப்பதற்கு முன்பதாகவே தேவன் வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். இந்த தேசத்துக்கு நான் உன்னை திரும்பி வர பண்ணுவேன். அதுக்கு பின்னாடி சொல்லுகிறார், அதான் அங்க வாக்குத்தத்தத்துடைய அழகு தேவ பிள்ளைகளே, நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார்.
இதை ருசிக்க வேண்டும் தேவ, இந்த வாக்குத்தத்தத்தை ருசிக்க வேண்டும். அந்த வாக்குத்தத்தத்தை அனுபவிக்கும்படி தேவ பிள்ளைகளே அதை முழுவதுமாக நமக்கு சொந்தமாக்கும்படி நாம் அதை மாற்ற வேண்டும். யாக்கோபுடைய வாழ்க்கையில அங்கே ஆதியாகமம் 31ஆம் அதிகாரத்துக்கு நீங்கள் வந்தீர்களாக இருந்தால் வேதம் சொல்லுகிறது, அதே தேவன் இந்த யாக்கோபை தன் வீட்டுக்கு திரும்பி வர பண்ணினார். 21 வருஷங்கள் என்று சொல்லுகிறார்கள். 21 வருஷங்கள் தேவ பிள்ளைகளே அவனுடைய வாழ்க்கை அங்கே நிரந்தரமற்றதாய் காணப்பட்டது, நம்பிக்கையற்றதாய் காணப்பட்டது. பலவிதமான மாற்றங்கள், பலவிதமான செயல்கள், பலவிதமான வாதைகள், கடினமான சூழ்நிலைகள். ஆனால் தேவன் என்ன செய்கிறார் என்றால் சொன்ன வார்த்தையை கர்த்தர் நிறைவேற்றுகிறார். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில தேவன் அதை செய்யும்படி தேவன் ஆயத்தமாய். ஆகவே கர்த்தர் நல்லவர் என்பதை நீங்கள் கண்டுகொள்ள வேண்டுமாக இருந்தால் அவருடைய வாக்குத்தத்தங்களை நீங்கள் ருசிக்க உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். அந்த வாக்குத்தத்தங்களை ருசிக்க நீங்கள் ஆரம்பிக்க வேண்டும். என்ற வசனம் சொல்கிறது, வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் கர்த்தருடைய வார்த்தை என்ன செய்யாதான், அது ஒரு பொழுதும் ஒளிந்து போகாது என்று அங்கே வேதம் சொல்லும். ஆகவேதான் மோசேயினுடைய மன்னிக்க உபாகமத்தின் புத்தகம் 7ஆம் அதிகாரத்திலே நாங்கள் வாசித்தோம். கர்த்தர் எப்படிப்பட்ட தேவன் என்று கேட்டால் தன்னுடைய உடன்படிக்கையையும் தயவையும் காக்கிற உண்மையுள்ள தேவன் என்பதை நீ அறிய வேண்டும். ஒரு உண்மை உள்ள ஒரு தேவன். அவரை விட்டு தேவ பிள்ளைகளே நாம் விலகுகிறதை போல ஒருவேளை நம் வாழ்க்கை அங்கே காணப்படுகிற வேளையிலும் தேவன் நம்மை தம்பக்கமாய் இழுத்து அந்த வாக்குத்தத்தத்தை நமக்காக நிறைவேற்றும்படி தேவன் ஆயத்தமாய் இருக்கிற ஒரு தேவனாய் அவர் காணப்படுகிறார். ஆகவே இந்த நாளில தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய மகிமையின் கிருபையை நீங்கள் புரிந்து கொள்ளும்படியா, கர்த்தருடைய மகத்துவத்தை புரிந்து கொள்ள வேண்டுமாக இருந்தால், அருமை சகோதரனே சகோதரியே, இந்த வாக்குத்தத்தங்களை ருசிக்க தேவன் இன்றைக்கு உங்களை அழைக்கிறார். சங்கீதம் 89 முதலாவது வசனத்திலே, கர்த்தரின் கிருபைகளை என்றென்றைக்கும் பாடுவேன், உமது உண்மை தலைமுறை தலைமுறையாய் என்னுடைய வாயினால் அறிவிப்பேன் என்று அங்கே சங்கீதக்காரன் சொல்கிறார். உம்முடைய உண்மையை தேவன் எனக்கு செய்ததை, தேவன் எனக்கு தம்முடைய வாக்குத்தத்தத்தை காத்து கொண்டதை தேவ பிள்ளைகளே நான் அதை அறிவிப்பேன் என்று அங்கே கர்த்தருடைய தாசன் சொல்லுகிறதை அங்கே பார்க்கிறோம். ஆம் தேவ பிள்ளைகள், ஒரு பொழுதும் பொய்யுரையாத ஒரு தெய்வம், நம்மை கைவிடாதபடிக்கு நம்மை நடத்தும்படி ஆயத்தமாயிருக்கிற ஒரு தேவன். யாக்கோபுடைய வாழ்க்கையிலே தேவன் விலகாத ஒரு தேவனாயிருந்தார். பல இடங்களிலே யாக்கோபுடைய முயற்சிகள் மனித முயற்சிகளாயிருந்தது. ஏசாவை சந்திக்கிற பொழுது கூட பயந்தவனாய் ஆயத்தங்கள் செய்தவனாய் காணப்பட்டான். ஆனால் வேதம் சொல்கிறது, கர்த்தர் அவனுக்கு கிருபை உள்ள தேவனாயிருந்தார்.
வாக்குத்தத்தத்தை கொடுத்தவர் அதை நிறைவேற்றுகிற தேவனாயிருந்தார். உன்னை விட்டு நான் விலகுவதில்லை, உன்னை கைவிட மாட்டேன் என்று அவர் சொல்லிவிட்டார். ஏசாவுக்காக யாக்கோபு பயந்தவனாய் காணப்பட்டார். ஏசாவினுடைய கோபம் எப்படி ஆயிருக்கும் என்று அவன் நினைத்தவனான் பல ஆயத்தங்களை அவன் செய்திருந்தான். ஆனால் கர்த்தர் ஏசாவின் இருதயத்திலே ஒரு சகோதர அன்பை அவர் உருவாக்கி யாக்கோபை தூரத்திலேயே கண்டு ஏசாவினை ஓடி வந்து அணைத்து முத்தமிட்டு அவனை சேர்த்துக் கொள்ளுகிறதை அங்கே பார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரி, இவர்களெல்லாம் யார் செய்கிறார்கள் என்றால் வாக்குத்தத்தம் செய்த ஒரு தேவன். இன்றைக்கு அந்த வாக்குத்தத்தத்தை நீங்கள் நம்பி ருசிக்க ஆரம்பிப்பீர்களாக இருந்தால், அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேறுதலுக்காக நீங்கள் காத்திருப்பீர்களாக இருந்தால், அதனுடைய மகிமையை உணர்ந்தவர்களாய் விசுவாசத்தோடு தேவ பிள்ளைகளே அதை அறிந்தவர்களாய் காணப்படுவீர்களாக இருந்தால், உங்களுடைய வாழ்க்கையிலே தேவன் தேவ பிள்ளைகளே தான் சொன்னதை செய்யும் அளவும் கைவிடுவதில்லை என்று சொல்லுகிற தேவன் அங்கே கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலும் அதை செய்ய தேவன் ஆயத்தமாயிருக்கிறார். ஆகவேதான் திரும்ப திரும்ப வேதத்தினுடைய ஒவ்வொரு சம்பவங்களை நீங்கள் படித்து பார்த்தால் வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றி முடித்த தேவனுடைய செயல்களை நாங்கள் பார்க்க முடியும். ஆகவே சகோதரனே சகோதரியே, இன்றைக்கு கர்த்தருடைய வாக்குத்தத்தங்களை ருசிக்க ஆரம்பி. அப்படி நீங்கள் நாம் ருசிப்போமாக இருந்தால் கர்த்தர் எவ்வளவு நல்லவர் என்பதை நாம் கண்டுகொள்வோம். அவர் எவ்வளவு வல்லவர், எவ்வளவு நேசிக்கிறவர் என்பதை கண்டுகொள்வோம். யாக்கோபு நிச்சயமாய் வியந்திருப்பான். நான் இத்தனை காரியங்கள் நான் கர்த்தரை விட்டு விலகிறதை போல நான் செய்த பொழுதிலும் என்னை வழி நடத்தி, என்னை திசை திருப்பி, என்னை பாதுகாத்து, என்னை மீண்டுமாய் என் தேசத்துக்கு திரும்பி வர பண்ணின என் தேவன் எத்தனை பெரியவர் என்பதை அவன் நிச்சயமாய் நினைத்து தேவனை மகிமைப்படுத்தி இருப்பான். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் தேவன் இதை செய்யும்படி தேவன் விரும்புகிறார். அவருடைய வாக்குத்தத்தங்களை நம்புங்கள், அவருடைய வாக்குத்தத்தங்களை விசுவாசியுங்கள். ஏதோ ஒவ்வொரு மாதமும் நமக்கு கொடுக்கப்படுகிற வாக்குத்தத்தங்களை கேட்டுவிட்டு நல்லது ஆண்டவரே இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம் என்று ஏதோ ஒரு வினாடி நீங்கள் நினைத்து ஜெபித்து விட்டு கடந்து செல்லாமல், நிச்சயமாய் தேவன் இதை இந்த மாதத்துல செய்வார் என்று நம்புங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில தேவன் அதை பலத்த கிரியையாய் கர்த்தர் நடப்பிப்பார். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக தகப்பனே, இந்த வேளைக்காக ஸ்தோத்திரம். உடைய பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. யாக்கோபை போல ஆண்டவரே வழி தெரியாத ஒரு பாதையிலே நிற்பார்களாக இருந்தார் ஆண்டவரே, உம்முடைய அந்த வெளிப்படுத்தலுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம், உம்முடைய சத்தியத்துக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே, நீர் சொல்லுகிற ஆலோசனைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆலோசனைகளை மட்டுமல்ல கொடுக்கிற தேவன் ஆண்டவரே அவர்களை முடிவு வரைக்கும் ஆண்டவரே நீர் காத்து கொள்ள போகிறதற்காய் ஸ்தோத்திரம். கைவிடாதபடிக்கு அவர்களை நடத்த போகிறதுக்காக ஸ்தோத்திரம். என்னென்ன நிலையில, என்னென்ன உபத்திரவங்களில ஆண்டவரே, என்னென்ன எதிர்பார்ப்புகளோடு உம்மிடத்துல வந்திருக்கிறாங்களோ ஆண்டவரே, நீர் அதை அறிந்து அவர்களுக்கு வேண்டியதை தேவன் கட்டளையிடும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம், தரும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒரு விடுதலையின் வாழ்வை கட்டளையிடுகிறதுக்காய் ஸ்தோத்திரம். எல்லா வனாந்தரங்களின் நிலைகளிலும் உம்முடைய பிள்ளைகளுக்கு தேவன் ஒரு நம்பிக்கையை தரும்படியாய் உம்முடைய நாமத்துல நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவர். பொறுப்படும், வழி நடத்தும். இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.
ஆம், கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, மீண்டும் ஒரு தேவ செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் என்று கூறி உங்களிடத்திலிருந்து விடைபெறுகிறேன்.